Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு நீங்கள் தமிழ் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலில் வந்து ஷார்ட்ஸு வ்ளாக்ஸ்ன்ட்டு இப்படி என்டர்டைன்மெண்டான வீடியோஸும் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ப்ரெக்னன்சி ரிலேட்டடான என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸையும் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ப்ரெக்னன்சி லேடிஸ்க்கு நிறைய பேருக்கு இது யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக என்னோட பர்சனலையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பார்க்கறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபோர்த் மந்த் வந்து 13 to 16 வீக்கை தான் நம்ம ஃபோர்த் மந்த் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ஃபோர்த் மந்தில் நமக்கு என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபோர்த் மந்த்லங்கும்போது தேர்ட் மந்தில் வந்து நமக்கு வாமிட், தலை சுத்து இது எல்லாமே ஓரளவு கண்ட்ரோல் ஆகும். ஃபோர்த் மந்தில் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் குட்டியாக வயிறு தெரிய ஆரம்பிக்கும். அது பார்க்கும்போது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இவனும் வீடியோவில் வரணுமா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்த் மந்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வாட்டர் எடுத்துக்கணும். இதுக்கு மேலே வந்து தண்ணி சத்து தான் அதிகமாக நமக்கு தேவைப்படும். அதனால் தண்ணி வந்து அதிகமாகவே குடிங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வாக்கிங் போங்க. ஏன்னா 3 மந்தில் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக சேஃபாக இருந்திருப்போம், பெட் ரெஸ்ட்லேயும் இருந்திருப்போம் இல்லையா? அதனால் ஃபோர்த் மந்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வந்து வாக்கிங் போகலாம். ஒரு மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் வந்து போகலாம். அது கூடனாலும் போகலாம், இருந்தாலும் நமக்கு வந்து 5 மினிட்ஸ் 4 மந்த்து தானே, அதனால் 5 மினிட்ஸ்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டாக இதுக்கு மேலே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து பேபி வந்து க்ரோத் ஆகும் இல்லையா, அதனால் நீங்கள் வந்து 4 மந்த்தில் வந்து நல்லா ஃபுட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 4 மந்த்தில் வந்து அவ்வளோவா ஸ்கேன் பண்ண மாட்டாங்க. 4 மந்த் பேபிங்கும் போது ஒரு 100 கிராம் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. மினிமம் ஒரு 100 கிராம் இருப்பாங்க. ஃபிஃப்த் மந்தில் தான் வந்து அனாமலி ஸ்கேன் பண்ணுவாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஸ்கேன். அதனால் ஃபோர்த் மந்தில் வந்து நம்ம வந்து பேபி வந்து நல்லா க்ரோத் பண்ணணும். அதுக்காக நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடணும். ஃபோர்த் மந்தில் பார்த்தீங்கன்னா ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ண வேண்டாம். இது வந்து கொஞ்சம் நார்மல் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்த் மந்தில் மூச்சு திணறல் இந்த மாதிரி பிரச்சனை வரும். ஏன்னா பேபி க்ரோத் ஆகிறது அப்படின்னால நமக்கு வந்து கொஞ்சம் மூச்சு திணறல் ஏற்படும். இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். இது எல்லாமே நார்மல் தான். அப்புறம் யூரின் வந்து அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம அந்த வாட்டரும் அதிகமாக குடிப்போம். பேபி வந்து க்ரோத் ஆகிறதுனால நமக்கு வந்து கீழே வந்து அழுத்தம் கொடுக்கும். அதனால வந்து நம்ம யூரின் வந்து அடிக்கடி போயிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேஸ் வந்து ரொம்ப டல்லாக இருக்கும். அதை வந்து நீங்கள் ஏன் இப்படி இருக்குது அப்படின்லாம் பக்கத்தில் உள்ளவங்க கொஞ்சம் பயமுறுத்துவாங்க. அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க. ஃபேஸ் வந்து கொஞ்சம் டல்லாகும், பிளாக் ஆகும், பிம்பிள்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். எனக்கு வந்து பிம்பிள்ஸ் வர ஆரம்பிச்சிது. நான் அதுக்காக வேறு எதுவும் யூஸ் பண்ணலை. ஏன்னா க்ரீம்ஸ் வந்து ரொம்ப கெமிக்கல் உள்ள க்ரீம்ஸ் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணாலாம் ரொம்ப கெமிக்கல் உள்ளது, இந்த ஸ்கின் ஷைனு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உள்ளதெல்லாம் யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. மாய்ஸ்சரைசர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கத்தாழை அந்த மாதிரி ஹோம் ரெமெடிஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி ரொம்ப கெமிக்கல் உள்ள க்ரீம்ஸை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அப்புறம் நேற்று வச்ச சாப்பாடு, மீதமான சாப்பாடு இதெல்லாம் சாப்பிடாதீங்க. ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. ஃப்ரூட்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க.
தண்ணி சத்து அதிகமாக உள்ள ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டால் இன்னுமே ரொம்ப நல்லது. கீரை வந்து நிறையா சாப்பிடுங்க. நான் அத்தை வந்து எனக்கு முருங்கைக்கீரை வச்சு வச்சு கொடுப்பாங்க. அப்புறம் 4th மந்தில் வந்து நீங்கள் வந்து பிளட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ண தான் பார்க்கணும், டிக்ரீஸ் பண்ண பார்த்துறாதீங்க. 4 மந்தில் வந்து பிளட் இன்க்ரீஸ்க்காக என்னென்ன ஃபுட் எடுத்துக்கலாம் அப்படின்னா பீட்ரூட்டு, கேரட் ஜூஸ் வந்து நீங்கள் கொடுக்கலாம். எனக்கு வந்து அத்தை வந்து மார்னிங் மார்னிங் இது போட்டு கொடுத்தாங்க. ஏன்னா எனக்கு பிளட்டு சுத்தமாக இல்லை அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து இது போட்டு போட்டு கொடுப்பாங்க. பாலில் வந்து பீட்ரூட்டையும் கேரட்டையும் மிக்ஸ் பண்ணி அரைச்சி அதை வந்து எனக்கு கொடுப்பாங்க. இது நல்லாவே பிளட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரெஸ்ட்டு வந்து கொஞ்சம் பிக்காகவும் ஆகும், கொஞ்சம் ஒவ்வொருத்தவங்களுக்கு பெயினாகவும் இருக்கும். அதெல்லாம் நார்மல் தான். ப்ரெஸ்ட் மில்க் வர்றதுக்காக அது ப்ரிப்பேர் ஆகிட்ருக்கும். அதனால் இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து நமக்கு இதாகும். இப்போ 4th மந்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஹார்ட் பீட் செக் பண்ண ஆரம்பிப்பாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுங்கும் போது 6 மந்த்லேருந்து தான் பார்ப்பாங்க. ஆனால் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு 4th மந்த்லேருந்தே ஹார்ட் பீட்டை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்ப்பாங்க. நீங்களுமே அதை கேட்க முடியும். இப்போ வந்து 4th மந்தில் வந்து ஸ்கேன் எதுவும் எடுக்க மாட்டாங்க. 5th மந்தில் தான் ஸ்கேன் எடுப்பாங்க. 4th மந்தில் இந்த மாதிரி நமக்கு சிம்டம்ஸ் தான் தெரியும். இதெல்லாம் கொஞ்சம் நார்மல் தான். ஏதாவது உங்களுக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் டாக்டரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் தான் எனக்கு 4th மந்தில் இருந்துச்சு. என்னோடய 4th month pregnancy ரிலேட்டடானது நான் மற்ற வீடியோஸ் பார்த்தோ மற்ற இதை பார்த்தோ நான் சொல்கிறது கிடையாது. என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னோடய 4th மந்தில் இதுதான் நடந்துச்சு. ஏதாச்சும் டவுட் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். 5th மந்த்தை பற்றி நான் டீட்டெயில்ஸாக அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இவனும் பாய் சொல்கிறான். பாய். நெக்ஸ்ட் வீடியோக்கு அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. சொல்லிட்டான், பார்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.